இப்போ உங்களுக்கு அரஹரா கோயிலெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அரோகரா, அரோகராங்கிற பற்றி சொல்கிறேன். நம்ம எல்லா கோயில்லையும் அரோகரா அரோகரான்னு சொல்கிறாங்க. அது ஏன் சொல்கிறாங்க, எதுக்கு சொல்கிறாங்கங்கிறத பற்றி உங்களுக்கு சின்ன ஒரு விளக்கம் சொல்கிறேன். அப்போல்லாம் எல்லா சாமிகள்லாம் நடந்து போக மாட்டாங்க. குருமார்கள்லாம் அவங்க பல்லக்கில் வச்சு தூக்கிட்டு போவாங்க. தூக்கிட்டு போகிறப்ப அந்த கணம் தெரியாமல், அவர் உட்காந்துக்குள்ள கணம் தெரியாமல் இருக்கிறதுக்காக தூக்கிட்டு போகிற அந்த பல்லக்கு அதுக்கு பேர் பல்லக்குன்னு பேர். பல்லக்கு தூக்கிடலாம் ஏழு ஏழேலோ ஏழேலோ ஏழேலோன்னு சொல்லிக்கிட்டே அந்த கஷ்டம் தெரியாமல் இருக்க பழி எடுப்பாங்க. ஒரு தடவை ஞான சம்பந்தர், அவர் சின்ன பையன், 15 வயசு பையன் தான் அவர். அவர் தூக்கிட்டு போக்கல அவங்க ரொம்ப தூரம் நடக்கணும். 30 மைல் 40 மைல் நடந்தவனும் அங்கே வழியிலே நிப்பாட்டிட்டு ஒரு பழக்கத்தை வச்சுட்டு ஏழேலோ ஏழேலோன்னு சொல்லி போகும்போது சொல்லுவார், இப்படி தேவையில்லாத ஒரு பேச சொல்கிறத விட அரஹரா அரஹரான்னு சொல்லலாமே அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லி சொல்கிறாரு. அதனால அரகரா என்னென்னா, எனக்கு கஷ்டம்லாம் என்ன கஷ்டத்தை நீக்கு சிவனே, என்னை கஷ்டப்பட்டு தான் பார்த்துக்கோ, எனக்கு நல்லதே செய்கிற அர்த்தம் அந்த அரகராவில் இருக்குது. எனக்கு நல்லதே செய், எனக்கு கஷ்டத்தை கொடுக்காதங்கிற வார்த்தை தான் அரோகரா, அரஹர ஹரஹராங்கிறது. அதை சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னா அப்புறம் அதுலேருந்து எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அரோகரா அரஹரா அரோகரா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது இப்போ எல்லா சிவன் கோயில்லையோ முருகன் கோயில்லையோ சாமியை கும்பிட்டோன்னே சத்யானந்த சுவாமிகளுக்கு அரோகரா, முருகன் செந்தில் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா, எல்லாருமே அந்த அரோகராங்க வாழ்த்து மாதிரி பாடுறாங்க. அதாவது எனக்கு கஷ்டத்தை தீர்க்கணுங்கிற வேண்டுதல் இல்லாமல் முருகனை வாழ்த்துற மாதிரி அரகரா அரகரான்னு சொல்கிறது ஒரு பழக்கமாயிட்டு, அந்த அரகராங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் வந்து எனக்கு கஷ்டம் இல்லாமல் துன்பத்தில் இல்லாமல் என்னை பாதுகாக்கணுங்கிற ஒரு அர்த்தம் தான் அந்த அரகராங்கிற அர்த்தம். இப்போவும் நம்ம யாத்திரை போகிறாங்களா, பழனி யாத்திரை போகிறாங்க, திருச்செந்தூர் யாத்திரை போகிறாங்க, கோயிலுக்கு போகிறவங்கெல்லாம் போகிற வழியிலேயே முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரான்னு சொல்கிறப்போ அந்த நடக்கிற கஷ்டமும் தெரியாது அவங்களுக்கு, போகிற வழிப்பயணமும் கஷ்டம் தெரியாது, அந்த பசி தாகம் தெரியாது. அந்த உச்சரிப்புலேயே அவங்க அந்த ஊரை போக்க போயிடுவாங்கிறதுக்காக தான் அந்த அரோகரா சொல்லு வந்ததுங்கிறத உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இந்த அரோகரத்தை சொல்கிறேன்.